வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழர்கள் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள் என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒவ்வொருத்தவங்களும் இந்த பொங்கலை நோக்கி பொங்கல் விழா நம்ம ஊரில் இருந்தால் எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு வேலை, வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவங்க வந்து நம்ம கொண்டாடுறதை விட அவங்க தான் அவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. ச்சே, நம்ம ஊரில் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே வந்து அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு தமிழர்கள் மனதில் ஒரு நீங்காத ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பொங்கல் திருவிழா தாங்க. பொங்கல் திருவிழாங்கிறது தமிழர்களுக்கே உரித்தான ஒரு ஒரு விழாவாகவே கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இந்த பொங்கல் விழாவில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளையும் நம்ம பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளார போவோம். என்ன அப்படி தமிழர்களுடைய வீர விளையாட்டு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வீர விளையாட்டு ஏகப்பட்டது இருக்குது. சிலம்பாட்டம் இருக்குது, ஏறு தழுவுதல் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு வீர விளையாட்டு நம்ம சொல்லலாம். அதில் முக்கியமானது பார்த்தோன்னா இந்த ஜல்லிக்கட்டு சொல்லலாம், ஏறு தழுவுதல். இதுக்காக நம்ம வந்து மிகப்பெரிய போராட்டம்லாம் முன்னெடுத்தோம், ஜல்லிக்கட்டு நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கடந்த காலங்களில். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மிருகங்களை வந்து காளையை வந்து நம்ம வந்து அதை வந்து கொடுமைப்படுத்துறதா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து தடை பண்ணியிருந்தாங்க. அதை வந்து மறுபடி மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுத்து அதை வந்து வெற்றி அடைஞ்சு அப்புறமேல்ட்டு அனுமதி கொடுத்து நம்ம இப்போ வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை வந்து நம்ம தமிழ்நாட்டில் பொங்கல் அன்று பொங்கல் தின விழாவை ஒட்டி அதை நடத்திக்கிட்டு வராங்க. அதே போல் தமிழர்கள் இருக்கக்கூடிய இலங்கை நாட்டிலையும் வந்து இந்த ஆண்டு வந்து நடத்துகிறாங்க மக்களே. அதாவது முக்கியமாக இன்னைக்கு அதுவும் பொங்கலுக்கு முன்னாடியே வந்து அங்கே வந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க. இதுதான் முதல் முறையாக வந்து இலங்கையில் வந்து நடத்தக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டு. ஸோ இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ்நாடை தாண்டி உலகத்தில் மற்ற நாடுகள்லேயும் வந்து ஜல்லிக்கட்டு விளையாடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜல்லிக்கட்டு வந்து இன்னைக்கு இலங்கையில் திரிகோணமலைக்கு அடுத்த சம்பூரில் வந்து இன்னைக்கு வந்து காலையில் பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடந்ததுங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மாடுபிடி வீரர்கள் இரநூத்தம்பது பேரும் காளைகள் வந்து இரநூறு காளைகளும் வந்து பங்கேற்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த காளைகள் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இலங்கையிலேயே உள்ள காளைகள் தான், மற்ற நாடுகள்லேருந்து எங்கேயும் வரல. அந்த விழாவுக்கு வந்து நடுவராக வந்து நம்ம தமிழ் நடிகரான நந்தாவை கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரான டத்து சரவணனை கூப்பிட்டுருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா தமிழ் தேசிய தலைவர், அது மட்டும் இல்லாமல் முன்னால் முன்னாள் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களில் ஒருத்தரான இரா சம்பந்தன் அவர்களை வந்து நடுவராக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து பயங்கரமாக வாடிவாசல் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வந்து அந்த ஜல்லிக்கட்டு முறைப்படி வாடிவாசலோட நடத்துகிறாங்களோ அதே மாதிரி வாடிவாசல் வச்சு உள்ளார வந்து காளைகள் உள்ளார அனுப்பப்பட்டு காளையர்களை, அதாவது அந்த காளை மாடு அடக்கக்கூடிய காளையர்கள் எல்லாருமே இருக்கிற மாதிரி எல்லாமே பயங்கரமாக ப்ரிப்பேராக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு வந்து மக்கள் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியில் வந்து டிராக்டர் செட்டப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து உள்ளார ப இடம் பத்தலை அப்படின்னா வெளியில் கூட நின்று பார்க்குற மாதிரி அவங்க என்ன பண்ணால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நம்மளுக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு தான் நம்ம ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பிப்போம். ஆனால் வந்து அங்கே பார்த்தோன்னா இன்றைக்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்தே நம்மளுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடுற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. ஸோ இது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு ஒன்றிய அரசாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசாக இருக்கட்டும், என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு திட்டங்களை வந்து அழகாக வகுக்கிறாங்க. ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. எல்லாமே சரிதான். ஆனால் அதை கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் வைக்கக்கூடிய பெயர் பார்த்தோன்னா ஒரு அரசு சார்ந்த ஒரு பெயர் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் கடந்த காலம் கொஞ்சம் நாட்களாகவே கொஞ்சம் ஆண்டுகளாகவே பார்த்தோன்னா எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பேரை வைக்கிறாங்க. அது ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஒரு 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 சுதந்திரத்துக்காக போரா போராடின ஒரு ஒரு தலைவர்களையோ இல்லாட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பழைய முன்னாள் அற அந்த மாதிரி இது முன்னாள் பெரிய பெரிய தலைவர்கள், ஏதாவது பெரிய இந்திய நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்கள் அவங்களுடைய பெயர் இருந்தால் கூட பரவாயில்ல. பட் எதுவுமே இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயரை வந்து வைக்கிறாங்க. அது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு கூட தெரியல. அவங்க இது ஏன்னா வந்து முழுக்க முழுக்க அரசுடைய திட்டம், அரசால் செயல்படுத்தக்கூடிய திட்டம், அது எல்லாமே சரி. இப்போ தமிழ்நாட்டிலே இருக்கட்டும், ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு பேருந்து நிலையத்தை ஓப்பன் பண்ணால் கூட அதுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க. எதுக்கு அந்த பெயர்? ஏன் பெயர்? பேர் வச்சாதான் பஸ் ஸ்டாண்டா? பேர் இல்லாமலே busstand இருக்கக்கூடாதா? தமிழ்நாடு அரசு பேருந்து நிலையம்னு இருக்கக்கூடாதா? ஏன் அந்த மாதிரி வைக்கிறாங்க? கேட்டால் அது அவங்களுடைய அரசுங்கிறாங்க. அவங்களுடைய அரசா இது? நம்ம தானே ஓட்டு போட்டோம், அப்போ மக்களுடைய அரசு தானே இது. அப்போ மக்களுடைய ஒவ்வொரு பேரும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வைக்கணும். இதையும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இதையே நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். என்னமோ அவங்களுடைய பணத்துல இருந்து அவங்க பஸ் ஸ்டாண்டை கட்டி அவங்க பேர் வச்சு அவங்க இது பண்ற மாதிரி இல்லை இருக்கு. ஒவ்வொருடைய ஒவ்வொரு பேருந்து நிலையமா இருக்கட்டும், ஒவ்வொரு கவர்மெண்ட் கட்டிடமா இருக்கட்டும், பெரிய பெரிய கட்டிடம், நூலகம், இந்த மாதிரி போ எல்லா இடத்துக்கும் அவங்களுடைய பேரே வைக்கிறாங்களே, ஏன்? இதுல மக்களுடைய பங்கு எதுவுமே இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படத்துல வந்து வடிவேலு வந்து அவருடைய படம் வந்து வரைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அமைச்சர் வந்து கேட்பார், என்ன அரசே நீங்கள் வந்து உங்களுடைய படத்தை இந்த மாதிரி வரைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு நூறு ஆண்டு இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தோன்னா புலிகேசி அப்படிங்கிறவ எப்படி இருப்பான் அப்படிங்கிறது இந்த தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணிக்குவாங்க. இப்போ வரலாறு முக்கிய அமைச்சரே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு க ஒரு ஒரு இதை பிம்பத்தை வந்து எழுப்புறாங்களா? இப்படி ஒரு தலைவர் வந்து ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார், அவர் வந்து பயங்கரமாக செஞ்சார், மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக ஒரு தோற்றத்துக்காக இது செய்கிறாங்களா அப்படிங்கிறது இது தெரியல. இது இது உங்களுடைய கையிலேயே நான் விட்டுறேன். எதுக்காக இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க? இதெல்லாம் முற்றிலுமாக தடுக்கணும். இதை ஏன் தடுக்க மாட்டேங்கிறாங்க? இதில் ஏன் வந்து யாருமே வந்து இதை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? கேட்டாலும் ஏன் இதை வந்து அவங்க மாற்றிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து நான் தமிழ்நாடு அரசை மட்டும் சொல்லலைங்க, மத்திய அரசையும் தான் சேர்த்து சொல்கிறேன். அவங்களும் ஒரு சில விஷயங்களை பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பொதுவான அரசு, இது மக்களுக்கான அரசு, மக்களுடைய திட்டம். மத்திய அரசை காட்டிலும் மாநில அரசுல இதில் அதிகமாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறாங்க. எந்த ஒரு ஒரு அரசு சார்ந்த திட்டங்கள்லையும் சரி, எதுக்காக பெயர் சூட்டணும்? பெயர் இல்லாமல் ஏன் திட்டங்கள் வெளிவரக்கூடாதா? தெரியாதா மக்களுக்கு? என்ன அந்த அளவுக்கு ஒரு ஞாபகம் மறதி இருக்குமா? அப்ப நீங்க திரும்ப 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 என்ன பண்றீங்கன்னா விதைக்கிறீங்க. இப்படி ஒரு பெயரை வந்து விதைச்சு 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 நாளைக்கு பின்னாடி ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தோன்னா எங்க பார்த்தாலும் அவருடைய பெயர், எங்க பார்த்தாலும் அங்க ஒரு இது பிரம்மாண்டமா தெரியும் போது ஓ இப்படிப்பட்டவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு. ஆனா நம்மளுக்கு தான் தெரியும் அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, நம்மளுக்கு என்னென்ன கொடுமைகள் செஞ்சிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும், எல்லாமே நடந்திருக்கும். முழுக்க முழுக்க எல்லாமே நல்லது நடந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏன் அந்த காலத்துல அரசர்கள் எல்லாருமே அந்த மாதிரி தான் செஞ்சாங்களா? தஞ்சை பெரிய கோயில்ல வந்து ராஜராஜ சோழன் வந்து கட்டினார், அவருடைய பெயர் வச்சு தான் கட்டினாங்களா? இது ராஜராஜ சோழனின் கோயில் அப்படின்னு வந்து கட்டியிருந்தாரா? கிடையாது. அவர் ஆண்டதை விட இவங்களாம் ஆண்டுட்டாங்க. அவங்க எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனாங்க, அவங்களே ஒன்றும் தெரியாம போயிட்டாங்க. இவங்க எதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு சுவரை வந்து எழுப்புறாங்க, பிம்பத்தை வந்து எழுப்புறாங்க? மக்கள் மனசுல ஏன் இதை விதைக்கிறாங்க? இது உங்கள்கிட்டயே நான் விட்டுறேன் நண்பர்களே, நீங்க முடிவு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து சரியா, இது தவறா? இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாளைக்கு வந்து பெரிய ஆளாகும் போது இது வந்து நீங்களே வந்து ஒரு அரசியல்வாதி ஆகலாம், இல்லை நீங்களே வந்து ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி ஆகுங்கிற சமயத்துல இந்த மாதிரி இருக்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம். ஒரு பெயர் இல்லாத ஒரு பொதுவான ஒரு அரசு அரசு கட்டிடம், இதை பொதுவான ஒரு பெயரோட இருந்தால் நல்லா இருக்கும். அப்படி இல்லையா அவங்க சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தலைவர்களுடைய பெயர் சூட்டலாம், அது நல்ல விஷயம். அதை தாண்டி இங்கே வந்து இப்போ இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய பெயரில் வந்து எந்த ஒரு அரசு சார்ந்த ஒரு கட்டிடத்துக்கோ அரசு சார்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கோ இல்லை எதுக்குமே பெயர் சூட்டணும்னு அவசியமே கிடையாது.
இதுதான் இன்றைய பதிவுக்கான நம்ம முதல்ல பார்த்த ஒரு ஒரு நல்ல ஒரு ஜல்லிக்கட்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு அதுக்கடுத்து சார்ந்த ஒரு பொதுவான ஒரு இது என்னுடைய கோபம்னு சொல்கிறத விட இது எதுக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய உள் மனசுலேருந்து சொல்லக்கூடியது. இது இந்த இந்த அரசை மட்டும் நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுகவாக இருக்கட்டும், எல்லா அரசையுமே தான் சொல்கிறேன் நான். அவங்களும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்களுடைய பெயர், முன்னாள் தலைவர்களுடைய பெயர். எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணணும்? தேவையே இல்லை. அவங்க செஞ்சது நல்லது, நம்ம மனசுல இருந்தால் போதாதா? எதுக்காக இதை கொண்டு போய் விதைக்கணும்? அது அவங்க அந்த அந்த விஷயத்துக்காக அவங்க செலவு பண்ண தொகைகள் எல்லாமே பார்த்தோன்னா நம்மளுடைய தொகைகள் தானே, நம்ம வரி பணத்துலேருந்து எடுத்து செலவு பண்ண தொகைகள் தானே. அவங்களுடைய பணத்துலேருந்து அவங்க வீட்டு சேர்த்து வச்ச அவங்க பணத்துலேருந்து எடுத்து அவங்க கட்டளை அவங்க பேர் வைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக யோசித்து பார்க்கணும். வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம முழுமையாக முழு ஆதரவோடு இதை வந்து எதிர்ப்போடு நம்ம வந்து தெரிவிக்கணும். இப்படிப்பட்ட இல்லாத ஒரு அரசை வந்து நம்ம உருவாக்குறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். ஸோ எனவே மக்களே, நம்ம நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெறும் ஓட்டு போடுறதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஓட்டு யாருக்கு சரியான ஒரு தலைவருக்கு ஓட்டு போடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்கிற தப்பையே மறுபடி மறுபடி செய்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நல்லா யோசிங்க, யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க, நல்ல தலைவர்களை உருவாக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் நன்றிக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.